தாராபுரத்தில் உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் வெட்டி கொலை செய்யப்பட்ட வழக்கில் 6 பேர் போலீசார் கைது செய்தனர். திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தில் அமைந்துள்ள தேன்மலர் பள்ளி தாளாளர் தண்டபாணி என்பவரும் அவரது அண்ணன் மகன் முருகானந்தம் என்பவருக்கு இடையே சொத்து தகராறு இருந்து வந்துள்ளது. முருகானந்தம் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கறிஞராக பணியாற்றி வருகிறார். இந்த நிலையில் தேன்மலர் பள்ளி அனுமதி பெற்ற இடத்தை கடந்தும் அனுமதி பெற்ற முறையிலும் கட்டப்படவில்லை என முருகானந்தம் வழக்கு தொடர்ந்த நில அளவை செய்ய நேற்று தாராபுரம் வந்திருந்தார். தனது நண்பர்களான சென்னையை சேர்ந்த வழக்கறிஞர் ரகுராம் மற்றும் கோவையை சேர்ந்த வழக்கறிஞர் தினேஷ் என 3 பேரும் தேன்மலர் பள்ளிக்கு சென்றபோது பள்ளியின் உரிமையாளர் தண்டபாணி கூலிப்படையினரை வைத்து முருகானந்தத்தை வெட்டி கொலை செய்தனர். தடுக்க முயன்ற 2 வழக்கறிஞர்களும் அரிவாளால் வெட்டு படுகாயத்துடன் கோவை தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்த கொலை தொடர்பாக பள்ளியின் உரிமையாளர் தண்டபாணி மற்றும் கூலிப்படையினர் 5 பேர் தாராபுரம் காவல் நிலையத்தில் சரணடைந்தனர். இதனைத் தொடர்ந்து அவர்களிடம் விசாரணை மேற்கொண்டு வந்த போலீசார் பள்ளியின் உரிமையாளர் தண்டபாணி, கூலிப்படையினர் தட்சிணாமூர்த்தி 29 வயசு, ராம் 22 வயசு, சுந்தரன் 26 வயசு, நாகராஜ் 29 வயது, நாட்டுதுரை 65 வயது ஆகிய 6 பேரையும் தாராபுரம் அரசு மருத்துவமனையில் பரிசோதனை செய்து நீதிபதி முன்பு ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். திருப்பூர் மாவட்டத்திலிருந்து செய்தியாளர் சாய் பிரபாகரன்.